ஏய் ஏய் மாட்டு ஒரு ஆளு ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் பிடியா வீரயா வீரயா நல்லா புடியா விட்டு விட நல்ல மாடு நல்ல மாடு.
மாட சூப்பரா செம்மடா. விட விடாத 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 விடாத.
வீரர் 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 வீரனை கூட்டிட்டு வாப்பா, வீரனை கூட்டிட்டு வாப்பா.
சூப்பரா மாட்டுகளா அடிக்கிறான் இவனை.
வீரனை பரிசை கொடுத்து விடுறேன். ஏய் மாடு தம்பிடா நல்ல மாடு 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 குடி மாடு வாயா.
தம்பி சூப்பர்.
அடுத்த மாடு அடுத்த மாடு மதுரை மாவட்டம் வேச்சநத்தம் அன்பு அம்பலம் மாடு.
இந்த தங்கம் வள
மாட்டின் பெயர் சண்டியர். அருமையான பொடி, சூப்பர் பொடி, வெட்டுறாங்க. சூப்பரா சூப்பரா சூப்பரா.
விடாத விடாத.
மாடு அந்த தங்கத்தை தூக்கிடலாம்.
சூப்பரா சூப்பர். ஓடியாத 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 வீரா ஓடியாத ஓடியாத ஓடியாத.
எழும்பூர் எழும்பூர் எம்ஆர்பி மகாராஜ் மாடு.
சூப்பரா.
மாட்டின் பெயர்
பெரிய அண்டா ஒன்று போட்டு விடுப்பா. Super super.
மாடு வெற்றி பெற்றது.
ஏப்பா கையோட விடாதீப்பா.
சூப்பர் வாடா. போச்சா போச்சா போச்சா.
சூப்பரா
ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள்
சைக்கிள்யா அண்ணா தங்க ஒரு சைக்கிள்யா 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 சூப்பர்யா அண்ணா தங்க ஒரு சைக்கிள்யா சூப்பர்யா அண்ணா விட்றா மாடு கட்டுறா மாடு கட்டுறா.
ஒரு சைக்கிள் ஒரு ஏய் மாடு கடாதீங்க. ஏய் நல்ல மாட்டை கிடைக்காத மாடு ஒரு சைக்கிள் மாடு வெற்றி பெற்றதுயா.
சூப்பரா சூப்பரா
மாடு ஐயம்படியே நொறுக்கி இருக்கு.
ஒரு சைக்கிளா சூப்பர் சூப்பர் சூப்பர். வாழ்த்துக்கள்யா மாட்டுக்காரனே வாழ்த்துக்கள்ண்ணே. சைக்கிள் வீட்டு விடுங்க. அண்ணா தங்க சாலிக்கிராம அண்ணா சைக்கிள் சூப்பர் சூப்பர்.
மட்டப்பாறை தோட்டம் எஸ் மச்சக்கால அம்பலம் மாடு புடிச்சு பாரு. ஒரு ஆள் படி சூப்பரா நொறுக்கி இருக்குதா. அழகா விட்டுறாத தம்பி.
சூப்பர் சூப்பர்
சூப்பர் படியா சூப்பர் படி விட்டுறாத. இன்னும் கொஞ்சம் பேரு இன்னும் கொஞ்சம் பேரு இன்னும் கொஞ்சம் பேரு. மாடு புடி மாடியா.
மாடு புடிச்சியா விடிய விடிய தம்பி விடிய விடிய நல்ல பரிசு போடுவா தம்பி.
பூனா டீச்சர் விலைக்க பூவால விலைக்க மாடு வெற்றி பெற்றதியா. அது தள்ளி போடு தள்ளி போடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் படி ஒரு ஆள் படி சூப்பரா நொறுக்கிற ஒரு ஆள் படி ஒரு ஆள் படி சூப்பரா. இன்னும் முடிக்கிட்டே பிடிக்காயா. மாடு பிடி மாடியா வாயா. அந்த தங்கத்தை தூக்கிட்டு வாயா. என் நம்பர் நோட் பண்ணிக்கிறேன். ஹலோ மாடு வெற்றி பெற்றது. கட்டலூர் செல்லத்திர மாடு. ஒரு ஆள் படி தம்பி. ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் படி. மாடு பிடி மாடு
மாடு சுத்தினா சைக்கிள் இருக்குப்பா. அண்ணன் தங்கம் வாங்க சைக்கிள் மாடு சுத்தினா
மாடு வெற்றி பெற்றது. ஹலோ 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 Tiruppur மாவட்டம் தளவாய்ப்பட்டி அழகேஸ்வரன் மகன் சங்கர் பிரதேச மாடு பிள்ளை அகிலண்யா. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு
மாட்டை நல்ல பரிசு கொடுப்பா.
பத்தாயிரம் எவ்வளவு இருக்கா அதுல புடிச்சு பாரா.
போட்டு போட்டு
மாடு வெற்றி பெற்றதா? மாடு வெற்றி பெற்றது.
Super super super.
Round சுத்தினாலும் சைக்கிளியா?
சைக்கிளியா?
மாடு ரவுண்டு சுத்தினாலும் சைக்கிள். சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது.
மாடு நல்ல பரிசை போட்டு விடுப்பா.
சிவகங்கை காலை மாட்டின் பெயர் அனுமந்தன். புடிச்சுப்பார். சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. பிரசாந்த் சார்பாக சிவகங்கை சீமை ஜி சம்பத் நந்தா காலை வந்துட்டாங்களா?
மாடு சுத்தா அங்க தங்க வர சைக்கிளியா?
ஒரு ஆள் பிடிச்சா ஒரு வெற்றியா?
சூப்பரா
சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. ஹரிச்சந்திர தேவர் காலை மாடு, மாட்டின் பேர் காளி.
சூப்பரா சூப்பரா.
மாடு அம்மாச்சி காலை புடிச்சுப்பாரு. சூப்பர் மாடு, அருமையான மாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்ல பரிசா போடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
அங்க தங்க மலை வழங்கும் நல்ல பரிசு. அண்டா போடு, எதாவது போட்டு நல்ல பரிசா போடுப்பா. அண்டா பெரிய அண்டா இது போறா.
ஏய் தள்ளி போயிரு ரமீனா, தள்ளி போயிருங்க.
ஏய் ஏய் தள்ளி போய்.
சாலை கிராம வினோத் சார்பாக பொய்யாமொழி நல்ல மாடு, அருமையான மாடு பிடிச்சுப்பாரு. ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் பிடிச்சா மாடு வெற்றி பெற்றது.
Super super super.
Usilampatti மருதஞ்சம்பரம் நினைவாக வாசுதேவர் மாடியா, மாட்டின் பேர் முனி. சூப்பரா சூப்பர் மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று பிரைஸ் வாங்கிக்க. தம்பி உழவு புடியா, உழவு புடியா, உழவு பிடிச்சா வெட்டியா? மாட்டுக்கார கொடுத்துமே, மாட்டுக்கார கொடுத்துமே.
அண்ணப்ப டேய் ஏடா பைத்தியக்காரங்கடா நீங்க? ஏடா மாடு சுத்திச்சுனா அந்த புருஷன் முன்னாள் புருஷன் வழங்கும் சைக்கிள் இருக்கியா? மாடு மாட்டான்.
மாடு பிடி மாடியா,
Ayyampatti Jallikattu விழாவிற்கு டேய் டேய் ஆ டேய் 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 மாடு மாடு வெட்டி விட்டு போடா.
மாட்டுக்கார கொடுத்துமே, மாட்டுக்கார
மாடு வெட்டி விட்டு
கார்ப்பு சைக்கிள் கொடுத்தாங்க. மாடு வெற்றி பெற்றது.
நல்ல மாடியா. மாட்டுக்காரர் பரிசு விட்டு பாப்பா.
கார்த்திகா ஸ்ரீ வீர தமிழச்சி மாடியா, கட்டனூர் கார்த்திகா ஸ்ரீ மாடு வீர தமிழச்சி அவுக்கிற மாடியா. வீர தமிழச்சி அன்பு தங்கச்சி மாடு குடிச்சுப்பாரு. ஆனா நல்ல பிரைஸா போட்டிருந்தேன். கட்டனூர் கார்த்திகா ஸ்ரீ மாடு. கொடுக்குறேன். மைசூருக்காரன் வேற மைக்காக கொடுக்குறேன். மதுரை மாவட்டம் மரமாடு புகழ் எஸ் ஆறுமுகம் கல்லணை நாட்டாமை குடியா. மதுரை மாவட்டம் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பையா, ஒரு ஆள் பையா, மாடு வெற்றி பெற்றது. கட்டலூர் ராமநாதன் மாடியா மாடு, கட்டலூர் ராமநாதன் மாடு.
ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. சூப்பரா.
தள்ளிப்படியா, தள்ளிப்படியா.
விடாத விடாத விட விடாத விட விடாத.
பிடி மாடியா.
மாடு புடி மாடா. சூப்பர். ஒரே ஒரே வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஒரே என்ன பரிசா போடுப்பா.
மதுரை மாவட்டம் ராணுவ முனீஸ்வரர் மாடு நாட்டின் மேல் ஆர்மி மர வீர தமிழச்சி அமைக்கிற மாடு. மதுரை மாவட்டம் ராணுவ முனீஸ்வரர் மாடு ஆர்மி மர.
போடாப்பா. என்ன பரிசா போடுப்பா.
சூப்பர் மாடா.
அழகா மாடு.
மாடு வெற்றி பெற்றுச்சா.
அப்பா
அக்கா அக்கா வாங்கிக்கா வாக்கா அக்கா பிரைஸ் வாங்கிக்கா.
டைனிங் டேபிள் போடு, டைனிங் டேபிள். அந்த தங்கம் போது டைனிங் டேபிள் போடு.
மின்னலாங்கோட்டை ஐநாறு மாடியா.
என்ன அப்படியா? சூப்பரா சுடாத புடா புடா. சூப்பர் சூப்பர். பத்து மாத்திரம் அது மாடு புடி மாடியா. சூப்பரா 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 சூப்பரா. வாழ்த்துக்கள்டா. பார்த்து பார்த்து மொதல் மைக்கு ஒரு மைக்கு ஒரு பாவத்தை என்னப்பா நீங்க அப்படியே போயிடும் ரெண்டு நேரம், அப்படியே போய் ரெண்டு நேரம். சூப்பரா சூப்பரா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுருச்சு. மாடு ரைட் ஆடு ரைட்டா.
ஏழு வயசு
அவ்வளோதான். கிளம்பு கிளம்பு கிளம்பு.
அம்பலம்
ஏய் பாத்துடா, செம்ம மாடுடா. பார்த்து பார்த்து பார்த்து.
சூப்பர் மகன் துரைசாமி கோலார்.
நல்ல மாடுடா.
அங்க அங்க
இந்த இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சம் ஆள் அதிகமா இருக்கீங்க, கொஞ்சம் இறங்குங்க. பார்த்து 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 வா. ஏய் மா
ஹலோ ஹலோ சொல்லுங்க.
ஏய் ஒரு ஆள் கட்டுறா. டேய் சூப்பரா சூப்பரா.
ஹலோ நீ இருடா டேய். ஐயம்பட்டி கண்ணன் சார்பாக எஸ்கே போட்டோகிராபி மாடு ஜோதி சதீஷ் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் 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 சூப்பர்.
வர மாடு. ஹலோ அண்ணே ஒரு ஆள் குடிங்க, ஒரு ஆள் குடிங்க, ஒரு ஆள் குடிங்க, ஒரு ஆள் குடிங்க. அண்ணே மாடு மாடுகாரருக்கு பைசா கொடுத்துருங்க.
மாடுகார ரைட்டு பா. செல்வி மாப்பிள்ள பாலன் தம்பி கவியரசன். சூப்பரா சூப்பரா. ஏ பார்த்து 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 பார்த்து. தம்பி வேற மைக்கை கொடுத்துருப்பா அவருக்கு. வீரர் வெற்றிப்பா, வீரர் வெற்றி.
பிச்சம்மாள் பிச்சம்மாள் சின்னையா சின்ன கருப்பு மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஏய் மாடை ஒரு ஆள் புடி. ஏய் மாடு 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 சூப்பர் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு.
மாடு சூப்பர் மாடு,
மாடு சூப்பர் மாடு. மாடு விளையாடுப்பா.
மாடு சூப்பர் மாடு.
மாடு சூப்பர் மாடு. அண்ணே பரிசு நல்ல பார்த்து போடுங்க.
ஓகேடா ஓகேடா.
மாடு சூப்பர்ப்பா.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
சூப்பர் மாடு.
தம்பி ஒரு கட்டில போட்டு விடுப்பா, கட்டில.
மதுரை மாவட்டம் பாளையூர் மொட்டை வேட்டைக்குரணி திருவடியார் கோயில் மாடியா. ஹலோ ஒரு ஆள் தம்பி விட்டு விட்டு பிடிக்கக்கூடாது, தள்ளிக்குடி. ஹலோ மாடு வா வாங்கிக்க.
வா வா மாடு புடி மாடு. வா வா வா.
முடிச்சு பாரு தம்பி, எத்தனை பேர் தான் முடிச்சா பிரைஸ் வாங்கி விட்டு மாடுகார் கொடுத்துருங்க, மாடுகார் கொடுத்துருங்க.
ஒரு ஆள் பிடிப்பா. மாட்டுக்கார ரைட்டு போ.
ஐயம்பட்டி சிவா சம்பத் சார்
ஆ சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடு. தம்பி பரிசு ஆகிட்டு போ பாப்பா.
கண்ணமங்கலம்
மாடை ஒரு ஆள் பிடிங்க. ஏய் கொம்ப பிடிக்க கூடாதுப்பா.
ஒரு ஆள் போடா, ஒரே ஆள் போடா.
ஒரே ஆள் பிடி. வீரர் வெற்றி
சூப்பர் மாடு புடி மாடியா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓடியா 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 ஓட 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 ஓட
அண்ணே அருமடா அற்புதம்டா மாடு புடி மாடா.
ஓட ஓட
ஓடி அடிப்பட்டி தருமபுரி சதுரையோடு வலசை காடு பிச்சை பண்ணி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
மாடு மாடு கொடுத்துருவோம், மாடு கொடுத்துருவோம், மாடு கொடுத்துருவோம்.
என்னப்பா நீங்க மாடு அண்ணே மாடு சைக்கிள்
கண்ணமங்கலம் சூப்பர்.
நல்ல மாடு.
சிறுத்தை கனிகால மதுரை மாவட்டம் சிறுத்தை கனிமலை அருமையான மலையா. மாடு வெற்றி பெற்ற நல்ல பைசா போட்டுவிட்டேன், நல்ல பைசா போட்டுவிட்டேன்.
சூப்பர் மாடியா. ஏய் சூப்பர் மாடியா. நல்ல நல்ல பைசா போடுவா.
நல்ல அந்த நாலு பேருக்கு வாழ்த்துக்கள்.
தயவுசெய்து நீங்க போனா உங்களுக்கு அந்த மண்டபத்துக்குள்ள போங்க. உங்களுக்கு முன் வரிசையில தனியா கொடுத்துருக்காங்க.
அண்ணே மாடுகார் மாடுகார் கொடுத்துறேன், மாடுகார் கொடுத்துறேன். தம்பி ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டு, ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டு மாடு பிடி மாடியா.
சூப்பரா சூப்பரா சூப்பரா. வாடா வாடா ஓடியா ஓடியா.
ஒய்யவந்தான் பிரபு சுப்பிரமணிய உடையார் மாடு பி எம் கே மணி அந்த மாடு மாடு
சூப்பர் சூப்பர் சூப்பர். டேய் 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 கையில கையில விடுறா டேய்.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி. நொறுக்கி அடிக்கலாம். ஆறா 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 சூப்பரா சூப்பரா மாடா மாடு புடி வேணாமா? சூப்பர்
சூப்பரா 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 சூப்பரா.
மாடு புடி மாடா.
மாடு பிடி மாடா. ஓடியா ஓடியா.
மதுரை மாவட்டம் சார்பாக சூரானம் ஜி விஜயகுமார் ஆர்மி மாடு அருமையான மாடு.
நல்ல மாடா. சூப்பரா சூப்பரா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு பரிசு போட்டுவிடுங்க.
மாடு
ஒரு ஆள் பிடிச்சிருக்கா. மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை மாவட்டம் பழங்காடி பால்கா மாடு புடி மாடியா. மாடு புடி மாடு. இங்க சண்டை போடுறதுக்கு நீங்க ஆள் கிடையாது, யாரும் சண்டை போடாதீங்க. சூரானம் தங்கம் கோனார் அழகுமுத்து கொண்டு பெரிய மாடியா. சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் படி, அழகான படி விட்டுறா தம்பி, அற்புதமான படி.
காட்டியா
மாடு புடி மாடியா, அருமையான மாடியா.
வாங்கிக்க பரிசு வாங்கிக்க.
மாடு வெற்றி பெற்றது.
சூப்பரா.
மாவட்டம் பொதுப்பு வாங்கி அந்த மாடு சூப்பர் மாடியா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
மாடு புடி மாடியா.
ஆறு புள்ளி ஓடி ஓடி ஓடி. பார்த்து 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 பார்த்து. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஓடியா ஓடியா.
சாவுல் ராவுத்தர் மாடியா. தேனி மாவட்டம் சின்னமனூர் சாவுல் ராவுத்தர் மாடு. அதை இங்க வாங்கி கொடுத்துருந்தேன். ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் சூப்பரா தம்பி, அருமையான மாடு.
சூப்பரா மாடு சூப்பரா. விடாத விடாத. நல்ல மாடியா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி விடுது. மாடு சூப்பர்.
மாடு சுத்துற சைக்கிள் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு
மாடு சுத்துற வேற பைசா போடுங்க. கலை மாட்டுக்கு பேர் கருப்பு. ஒரு ஆள் பிடிச்சா வெட்டியா, ஒரு ஆள் பிடிச்சா வெட்டியா, ஒரு ஆள் பிடிச்சா வெட்டியா, ஒரு ஆள் பிடிச்சா வெட்டியா. சூப்பரா தள்ளி போடா, தள்ளி போடா,
சூப்பரா சூப்பரா சூப்பர். கயிறு கயிறு பார்த்து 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 பார்த்து.
தள்ளி போட, தள்ளி போட, தள்ளி போட, தள்ளி போட, தள்ளி போட.
சூப்பரா சூப்பரா சூப்பரா. வீரங்க வீரங்க கை தட்டுங்க.
மதுரை யானைமலை கொடிக்குளம்.
சூப்பரா வீரா. சூப்பரா. ஓடியா ஓடியா.
மதுரை மாவட்டம் யானைமலை கொடிக்குளம்.
ஏப்பா அந்த மாட்டுக்கு வந்து கட்டில்பா, ஒரு கட்டில் எடுத்து வச்சுப்பா. சிறந்த நல்லா சிறந்த மாடாபியா. சூப்பர்யா. மதுரையில இருந்து மாடியா. அப்படியா அப்படியா. சூப்பரா. கட்டில போட்டு விடியா மாட்டுக்காரருக்கு. வாங்க வாங்க வாங்க.
கட்டில வைக்கிறேன்.
சூப்பர்யா. நல்ல மாடியா.
தொழிலதிபர் சாலை.
சூப்பர்யா.
ஈஸ்வரி சில்க்ஸ் உரிமையாளர் வினோத் மணி அவரது மருது காலை வீர தமிழச்சி அவுத்தர மாடியா. வீர தமிழச்சி அவுத்தர மாடு புடிச்சுப்பார் புடிச்சு ஒரு பட்டு சேலை. அந்த வீர தமிழச்சியை பாராட்டி ஒரு பட்டு சேலை. அந்த வீர தமிழச்சியை பாராட்டி ஒரு பட்டு சேலை புடிச்சுப்பார். அவங்க கொடுத்த சேலை அவங்களுக்கே கொடுப்பீங்களா? வீர தமிழச்சிக்கு பாராட்டி ஒரு பட்டு சேலை.
வீர தமிழச்சியா ஈஸ்வரி டெக்ஸ்டைல் சேலையா.
தொழிலதிபர் சாலக்கிராமம் ஈஸ்வரி சில்க்ஸ் உரிமையாளர் வினோத் மணி அவரது மணி மருது காலை. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
சூப்பரா
சூப்பர் சூப்பர் தள்ளி போடு, தள்ளி போடா.
super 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 super.
மாடு
ஒரே ஒரே ஆமா நீ ஆமா ஆமா சேவை வாங்கிட்டு ஒரே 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 அந்த பரிசு இருக்கு, அந்த பொண்ணுக்கு பரிசு இருக்கு.
சேலை வாங்கிக்க, சேலை வாங்கிக்க. மதுரை மாவட்டம் விளங்குடி,
அண்ணே பரிசு வாங்கிக்கோங்க.
மதுரை மாவட்டம் விளங்குடி வீரநகர் கோவில் பூசாரி.
அங்கே வாங்கிக்கமா, அங்கே வாங்கிக்கமா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்மா. பட்டு சேலை வாங்கிக்கமா. வாங்கி வாங்கி வாங்கி. ஆ ஓகே ஓகே ஓகே. அண்ணே இப்ப நம்பர் நோட் பண்ணுங்க. சூப்பரா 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 சூப்பரா.
சூப்பர் மாடியா, மாடு பிடி மாடியா.
மாடு பிடி மாடா.
ஒரு நாடு கண்ணாடி அன்பரசு மாடு அருமையான மாடு.
சூப்பரா சூப்பரா சூப்பரா.
சூப்பரியா, சூப்பரா சூப்பரா சூப்பரா.
வாழ்த்துக்கள்டா.
மாடு பிடி மாடா.
ஓகே பாத்திரா பாத்திரா தம்பி.
ஒரு ஆளே பிடிப்பா இரு. ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடியா.
ஏய் ஒரு ஆள் போடா. சூப்பரா சூப்பர் புரியா சூப்பர் புரியா.
சூப்பர் பிடியா, சூப்பர் பிடியா.
பாத்து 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 விட்டு விட்டு விட்டு.
அதிமுக இளைஞரணி செயலாளர் சூடான பாண்டியம்மாள் மணிகாலை சார்பாக திருச்சி மாவட்டம் மஞ்சம்பட்டி முப்புளியார் சாமி கோயில் மாடியா. தம்பி ரெண்டு பேரும் பிடிக்க கூடாது, மாட்டுக்காரருக்கு பரிசு கொடுத்துருங்க.
டேய் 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 பாத்துடா பாத்துடா.
வீரா மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடு. மாடு பரிசு போடுவா.
பெருமாள் கோவில் மாடு.
ஏய் நீ ஏன் வர்றீங்க?
தம்பி ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசு, மாட்டுக்கார பரிசு கொடுத்துனேன், மாட்டுக்கார பரிசு கொடுத்துனேன். ஏன்னா அப்படி கெடுக்கிறீங்க? ராமனூர் அஸ்வின் மாடு, மாட்டின் பெயர் வெடிகுண்டு. குண்டு.
டேய் டேய் சரி டேய் பிரைஸ் கிடையாது உனக்கு. காப்பாத்துக்க.
மதுரை மாடு.
மாடுகார மாடுகார அண்ணே மாடுகாரனே அண்ணே மாடுகாரனே தயவுசெய்து வெளியே போங்க.
அந்த குண்டு வெடிக்குதா வெடிக்கலையா? நீ விளைங்க விளைங்க.
வெளியே போங்க. டேய் டேய் போடா தம்பி.
வெடிகுண்டு வெடிக்குதா?
பாத்து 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 சூப்பர். டேய் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
நல்ல மாடு நல்ல மாடு நல்ல பரிசு போடுப்பா.
சூச்சனாங்குடி கருமை காளி மாடு.
Super super super.
சூச்சனாங்குடி கருமை காளி மாடு.
ஆ வாங்கி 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 வாங்கி.
சூச்சனாங்குடி கருமை காளி மாடு. டேய், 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 என்னடா அது, என்னடா அது?
ஏய் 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 விடுடா டேய்.
அண்ணே, அந்த கண்டுபிடிக்க பரிசு கொடுத்துருவேன்.
ஆ கண்டுபிடி பரிசு போடுங்க.
அதனை மந்தை முனியாண்டி சாய் மாடு, மாட்டின் பெயர் ரோலக்ஸ்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்ல மாடுப்பா.
அந்த நாற்பது பேருக்கு வாழ்த்துக்கள். அண்ணே அண்ணே மாட்டுக்கார கொடுத்தோனே, மாட்டுக்கார கொடுத்தோனே, மாட்டுக்கார கொடுத்தோனே, மாட்டுக்கார கொடுத்தோனே. முடிகண்டம் பத்திரகாளியம்மன் கோயில் மாடு, மாட்டின் பெயர் ரோலக்ஸ். முடிகண்டம் பத்திரகாளியம்மன் கோயில் மாடியா, மாட்டின் பெயர் ரோலக்ஸ்.
இந்த பேஜ ஒரு ஆள் பிடியா. சூப்பர், அழகு, அற்புதம். தம்பி தம்பி அங்க போய் பிடிக்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடுக்கார பிரைஸ் வாங்கிக்க.
மாடு அண்ணா தள்ள ரெடியா இருக்காரு. அப்படியே கட்டு.
மாடு சுத்துனா சைக்கிள் இல்லைன்னா அண்டா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு சுத்தினா சைக்கிள் இருக்கு. ஓகே, வாழ்த்துக்கள். ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
ஒரு ஆள் பிடியா. தள்ளி போட, தள்ளி போடலாம்.
நல்ல மாடியா.
மாடு இல்லைன்னா கமிட்டி போடுற பிரைஸ். மாடு விளையாண்டா சைக்கிள் இல்லைன்னா கமிட்டி என்ன பிரைஸ் போடுறாலும் வாங்கிக்க. சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர்யா, சூப்பர் மாடு. அவர் நல்ல பரிசு போட்டு. ஏ என்னையா நீ சுத்திட்ட?
மதுரை மாவட்டம் கொடுத்துருவ. பேர் கொண்டாட போறாங்க.
மாட்டுக்காரு
பேர் கொண்டு வரல. பேர் பேப்பர் பேப்பர் வாங்கிக்க.
கொடுங்க, மாட்டுக்காரு கொடுங்க, நல்லா கொடுங்க.
சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா. மாடு சூப்பர் மாடியா.
எந்த ஒரு மாடுப்பா?
தம்பி எந்த ஒரு மாடு?
அடே அருமையான மாடு. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. அருமையான மாடு. மாடு மாடியா. அஜித் குதிரை மாடியா. டேய் நீ விலைக்கு டேய் தம்பி டவுசரு. டேய் டவுசரு.
Super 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 super.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டுறது
சூப்பர்.
நல்ல.
மாடு வெற்றி பெற்றது. அவரு அந்த தம்பி என்ன பண்ணிட்டா தண்ணி
ஏமா நீ என்ன பண்றீங்க?
மாடு வெற்றி பெற்றது.
நல்ல மாடா.
சூப்பர் சாமி துணையோடு மாட்டை கொண்டாங்க.
கயிறு அவருங்க கயிறு காலையில ஈத்து விட்டுற போதுப்பா.
ஏய் மாட்டை கொண்டாங்க. என்னங்க பண்றீங்க?
சூப்பரா சூப்பரா.
சூப்பர்யா சூப்பர்யா.
விடாத விடவே கூடாது.
மாடு புடி மாடியா.
சூப்பர்யா சூப்பர்யா. வீரர் வெற்றி பெற்றாரியா.
ராமநாதபுரம்.